அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பகுப்பாய்வு சேவை System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் அதை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் நீங்கள் நெருக்கமாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Ouster INC, டிக்கர் OUST. June 18, 2025 இன் தற்போதைய தரவை பயன்படுத்தி மதிப்பாய்வு செய்யப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Ouster INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஆட்டோ எலக்ட்ரான் 33 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு கழித்தல் 10 இல் 6.5 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 0.7 புள்ளிகள். நீங்கள் அதை பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பீடு 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக 6.5 புள்ளிகள். Ouster INC. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல். Ouster INC மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Ouster INC 80% இயக்கவியல் காட்டியது. 12.9% துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Ouster INC $1.02 billion மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $103 பில்லியன் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 17 சென்ட் பில்லியன். $26 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன். சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Ouster INC சந்தை மதிப்பை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 0.994%, புத்தக மதிப்பு மூலதனம் 0.647%. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமான கழித்தல் 1 புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் $0.018 பில்லியன். புத்தக மதிப்பு விகிதத்தில் கடன் 11%.
நிறுவனத்தின் கடன் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் 0 ஆகும். 0 இன் துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பின் லாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் -95 மில்லியன் டாலர் லாபம். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஜூலை 8. துணைப்பிரிவில் சராசரி ஜூன் 2. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் $120 மில்லியன் வருவாய். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. விளிம்புநிலை -80.8% மைனஸ் துணைப்பிரிவில் சராசரியாக 3.1%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 0.086% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 1056% குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு 5,320 ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவில் 462 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபம் கழித்தல் 49.58 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி கழித்தல் 5.5 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு விற்பனை அளவு 613 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு 178 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள்.
விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு 9.8% ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி 7.7%. தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 71% அளவைக் காட்டுகிறது. Ouster INC துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக 50%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு தோராயமாக $19 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக $15.12 ஆகும். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். அது உங்களுக்கு கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்கு பகுப்பாய்வின் விளைவாக Ouster INC தகவல் அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. $18.99 இல் திறந்த விற்பனை ஆர்டர். நிறுவனம் குறைந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் 5.62 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 32.36 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் ஜூலை 18, 2025 அன்று நடந்த பரிமாற்ற அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் GNTX முக்கிய கொள்முதல் பரிவர்த்தனையாக மாறும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டது. ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது அடிப்படை அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று எதிர்வரிசை கடைசி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் நன்றி. GURU.Markets.